திராவிடநல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தனித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க எழுந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறமுயர்ந்து செயல் மறந்து வாழ்த்ததுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே. நன்றி.
30 வரை தமிழகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை இன்றைய தினம் திருநெல்வேலியில் நடத்தும் பொருட்டு இன்று நாம் துவக்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு கலைஞர்களால் நடத்தப்படக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. எப்போதுமே வந்து கலைஞர்கள் நிகழ்ச்சிகளை வந்து பங்கு பெறுவோம். இன்னைக்கு கலைஞர்களே நிகழ்ச்சி நடத்துறோம். இந்த விழாவுக்கு வந்து 2-3 தடவை நம்ம ஐயா சபாநாயகர் ஐயாவை நேர்லயும் வந்து ஏகப்பட்ட தடவை கொண்டு இன்னைக்கு சர்ப்ரைஸா வந்திருக்கிறாங்க. வானளாவிய அதிகாரம் எப்போதும் நெல்லை மண்ணுக்கு சொந்தமானதுன்னு இருந்து இன்னும் சட்டசபையில நிரூபிச்சு கொண்டிருக்க நம்ம சட்டப்பேரவை தலைவர் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். 2023ஆம் ஆண்டு குடியரசு தின விழா சென்னையில வந்து நம்ம முதல்வர் தலைமையில, கவர்னர் தலைமையில, ஐயா தலைமையில நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த பேரணியில வந்து ஒவ்வொரு மாநிலத்தின் சார்பாகவும் கலை நிகழ்ச்சி ஊர்வலம். நம்ம தமிழ் தாண்டோட நாதஸ்வரம் சத்தம் கேட்டோன்னா ஐயா பார்த்தாங்க பாரு ஒரு பார்வை, எனக்கு அப்படியே மெய்சில் எடுத்து புல்லரிச்சு போன அந்த நாதஸ்வரம் தவுளு. அதுவும் குறிப்பா நம்ம தமிழ்நாட்டுல இங்க நம்மள வந்து ஐயாட்ட வந்து நிறைய நாங்க கோரிக்கைகள் வச்சிருக்கிறோம். நீங்களும் அதுக்கு நிறைய உதவிகள் வந்து பண்றதா சொல்லி இருக்கிறீங்க. அதுல முக்கியமான இது வந்து அந்த கார்குறிச்சி ஐயா சிலையை வந்து நாங்க வந்து ஐயா வீட்டுல வந்து ஏகப்பட்ட வந்து சொல்லியிருக்கோம். நீங்களும் அதுக்குண்டான வழிமுறைகள் எல்லாம் வகுத்து சட்டப்பேரவை வரை வந்து பேச வச்சிருக்கிறீங்க. சட்டப்பேரவையில் அதை கேள்வி நேரத்துலயும் வந்து வச்சு.
இயல் இசை நாடக மன்றம் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த கலைச்சங்கமம் நிகழ்ச்சிக்கு சிறப்புரையாற்ற வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் அவர்களுக்கு எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரு நெல்லை RS Manikandan அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றிருக்கும் அனைத்து கலைஞர்களுக்கும், உள்ளாட்சி ஊராட்சி பிரதிநிதிகள் உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்கள். இந்த கலைச்சங்கமம் என்பது தமிழக அரசால் கலை பண்பாட்டுத்துறையால் ஊக்குவிக்கப்பட்டு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதன் முக்கியத்துவம் என்னவென்றால், நிகழ்த்து கலைகள், பெர்ஃபார்மிங் ஆர்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய பல்வேறு நாட்டுப்புற கலைகள் அவர்களுடைய கலைஞர்களுடைய வாழ்வு மேம்பெற வேண்டும் என்ற ஒரு உயரிய நோக்கத்தோடு ஆரம்பிக்கப்பட்ட இந்த விழாவானது தமிழக அரசின் சிறப்பான ஒரு ஊக்குவிப்பை பெற்று அனைத்து மாவட்டங்களிலும் நடந்து நமது மாவட்டத்தில் இப்போது சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கலைஞர்கள் தங்களுடைய வாழ்வில் பல்வேறு வசதிகளை பெற வேண்டும், நல்ல நிறைவான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற அரசின் கொள்கைகளுக்கு ஏற்ப நமது மாவட்ட நிர்வாகமும் செயல்படும் என்பதை இந்த நேரத்தில் நான் உறுதியோடு கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
கனகராஜ் அவர்களே, ராதாபுரம் மேற்கொன்றிய செயலாளர் தம்பி ஜோசப் பெல்சி அவர்களே, வருகை தந்திருக்கின்ற பத்திரிகையாளர்கள், என்னுடைய அருமை நண்பர், நம்முடைய சிறப்பாக இந்த மாவட்டத்தில் இந்த கலை இயலிசை நாடக சங்கத்தினுடைய தலைவராக இருக்கின்ற தம்பி சுபாஷ் உட்பட வருகை தந்திருக்கின்ற அனைவருக்கும் இந்த நல்ல வேளையிலே என்னுடைய அன்பான வணக்கத்தை கூறி இரண்டு கோரிக்கைகளை வைத்தார்கள். தம்பி மணிகண்டன் அவர்கள் பட்டா வேண்டும், வீடு வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார்கள். சரியான நேரத்தில் சொல்லுகின்றார். நல்ல மாவட்ட ஆட்சியர் தகுதி அடிப்படையில் அனைவருக்கும் வழங்கப்படும் என்று சொன்னார். அதைவிட இந்த சங்கத்திலே உறுப்பினராக சேர்ந்து தனியாக நலவாரியம் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருந்தீர்கள். மறைந்த தலைவர் கலைஞர் தான் உங்களுக்கெல்லாம் தனியாக ஒரு நலவாரியத்தை தந்தவர். மாண்புமிகு மறைந்த தலைவர் கலைஞர். உங்கள் சார்பாக நான் அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல தமிழ்நாடு இயலிசை நாடக மன்றத்தினுடைய தலைவராக இன்றைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மாகை சந்திரசேகர் அவர்களை நியமித்து உங்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் அரசினுடைய கவனத்துக்கு கொண்டு செல்ல இருக்கின்றார். மிக முக்கியமான